திருச்சிற்றம்பலம். DEEPAM EYARKKAI டிவி உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த வீடியோவில் குறிச்சிபொங்காளியம்மன் இந்து ஒற்றுமை சங்கமமும் மற்றும் கோமாதா பூஜையும் நம்ம செங்கப்பு கோனார் திருமண மண்டபத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் பரதநாட்டியம் வச்சுருக்காங்க, சொற்பொழிவு வச்சுருக்கிறாங்க, பஜனை வச்சுருக்கிறாங்க, கோமாதா பூஜை வச்சுருக்கிறாங்க. அவங்களுடைய எண்ணம் இந்த பகுதியில் இருக்கிற இந்துக்களை ஒற்றுமைப்படுத்தவும், கலாச்சாரம், பண்பாடு, பாரம்பரியத்தை வளர்க்கவும், சமுதாய நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவும், சுற்றுச்சூழலை பாதுகாப்பை மேம்படுத்தவும், தனி மனித ஒழுக்கத்தை ஒரு குடிமகனை உணர்வை மேம்படுத்தவும் அந்த விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நம்ம காலையில் குடியரசு அன்னைக்கு கொடியேற்று விழா குசிமாலா முடிச்சுட்டு போகிறதுக்கு கொஞ்சம் தாமதமாயிருச்சு. கொஞ்சம் ஒருத்தர் ரெண்டு பேர் பேசியிருக்காங்களாட்ட தெரியுது. மூணாவதாக ஒருத்தர் பேசுனாங்க. அதிலிருந்து நம்ம இந்த விழாவை பார்க்கலாம் வாங்க. ஜெயமணி ரமேஷ் அவங்க மிகச்சிறப்பாக பெண்களை பற்றி அருமையாக எடுத்து சொன்னாங்க. அதை நீங்கள் கேளுங்க.
வாழ்விலே மாற்றங்கள் வந்தாலும், வசதிகள் கோடி சேர்ந்தாலும், வறுமை நிலையில் வாழ்ந்தாலும், உறக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் உரக்கச் சொல்வேன் ஓர் குரலில் எங்கள் தமிழ் வாழ்கவென்று. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என வீர முழக்கமிட்ட வீர தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு பெண்ணாகிய நான் பேசுவதையே பெருமையாக கருதுகிறேன். அப்பெண்மையின் பெருமிதத்தோடு உங்களையெல்லாம் மீண்டும் ஒரு முறை தலைவணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். உலக மாந்தர்களின் நீதி நூலான உலக பொதுமறையில் பெண்ணின் பெருந்தக்க யாவுள என்று அறத்துப்பாலில் ஒரு கேள்வியை எழுப்பி, பெண்ணே பெருமை உடைத்து என்று பொருட்பாலில் பதிலும் சொல்லி, பெண்ணின் பெருந்தக்கது இல் என்று இன்பத்துப்பாலில் அறுதியிட்டு மிக உறுதியாக பெண்ணின் பெருமையை பறைசாற்றுகிறார் நம் வள்ளுவ பெருந்தகை. வள்ளுவன் மட்டுமல்ல, கம்பன், கவிமணி, திருவிகா, பாரதி, பாரதியா பாரதிதாசன், இளங்கோவடிகள் என்று என் நற்றோரின் புரட்சி கவிதையால் பெண்கள் இன்றைக்கு எல்லா துறைகளிலும் கொடிகட்டி பறக்கிறார்கள் என்பதை நான் ஒருபோதும் மறக்கவில்லை, மறைக்கவும் இல்லை. ஆனால் வீட்டில் ஏய், ஓய், வா, போ, வாடி, போடி, என்னடி, அப்படி சொல்லடி என்று டீ போடும் டீ போடுபவர்களுக்கே சுட சுட ஸ்ட்ராங்கா டீ போட்டு கொடுக்கும் பெண்மையை பாராட்டாவிட்டாலும் பரவாயில்லை, எங்களையும் தாளாட்டி சீராட்டி சோறூட்டி பெயர் சூட்டியுள்ளார்கள். அப்பெயரை மறக்கச் செய்யலாமா? அன்பர்களே, பெண்களை பெயர் சொல்லி அழையுங்கள், பெண்மை இன்னும் மேன்மையடையும். இல்லம் இல்லால் இல்லாத இல்லம் பால், இல்லால் அகத்திருக்க இல்லாதது எதுவும் இல்லை. பெண்ணின் பெருமையே மண்ணின் பெருமை. பெண்கள் இந்நாட்டின் கண்கள். இப்படி பெண்ணின் பெருமையை அடுக்கிக் கொண்டே போகலாம். என்ன எல்லாமே பெண்களுக்கே சொல்லிட்டு இருக்கீங்க, அப்போ ஆண்கள் எல்லாம் என்ன அப்படின்னு கேட்கிற கேள்வி சரிதான். பெண்கள் இந்நாட்டின் கண்கள் என்றால் ஆண்கள் நம் வீட்டின் தூண்கள். ஏன் தெரியுமா? பெண்ணின் அருமை பெருமையும் இன்ப துன்பமும் பெண்ணின் அருமை பெருமையும் இன்ப துன்பமும் அவரவர் வீட்டு சமையலறையில் உள்ள தூண்களுக்கு மட்டும்தான் தெரியும். நண்பர்களே, முடிந்தால் இன்று உங்கள் வீட்டு சமையலறைக்கு சென்று கேளுங்கள். அதில் ஆயிரம் ஆயிரம் கேள்விகளும் பதில்களும் புதைந்து கிடக்கும். அதை மீட்டெடுங்கள். பெண்மை இன்னும் வளம் பெறும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் என்பது உயிரை விட மேலானது என்று வள்ளுவம் பேசுகிறது. இது அதை போலவே நம் மகாகவியும் உயிரினும் உயிரினும் இனிமையானவள் பெண் என்று முழக்கமிடுகிறார். அப்பெண்ணை பற்றி ஒரு சிறு கவிதை சொல்கிறேன். இந்த கவிதையை நான் எங்க பார்த்தும் ஈயடிச்சாங்காப்பி அடிக்கவில்லை. குறிப்பாக கூகுள் கூகுள் போய் பன்னியும் பார்க்கல, கழுதையும் பார்க்கல, வேறு எந்த விலங்கையும் பார்க்கல. சுயமாக சொல்கிறேன். பிடிச்சிருந்தா கை தட்டுங்க, பிடிக்கலைன்னா கல்லை மட்டும் எரிஞ்சிடாதீங்க, எனக்கு கேஷ் பிடிக்க தெரியாது. மையின்றி பெண் இல்லை, பெண்மையின்றி யாரும் இல்லை. மையின்றி பெண் இல்லை, பெண்மையின்றி யாரும் இல்லை. பெண் என்பவள் அன்பகத்தின் அடையாளம், ஆன்மாவின் ஆக்கம்.
இன்னுயிரின் இதயம் ஈதலின் ஈர்ப்பு, உண்மையின் உன்னதம் ஊற்றின் ஊக்கம், எண்ணத்தின் எழுச்சி ஏற்பின் ஏற்றம், ஐந்தின் ஐங்கலை ஒளியின் ஒளிமயம், ஓசையின் ஓவியம், ஔவை மொழியின் உயிரினமே பெண்ணே நீ இன்று மட்டுமல்ல என்றும் மெய் அன்பின் ஆயுதமே. கசடதபர வல்லினம் ஞனன நமன மெல்லினம் எரள வளலை இடையினம் பெண்ணே நீ உயிர்மெய்யின் மேலினம். பெண்மை போற்றும் தமிழினம் அப்பெண்மையே நம் மூலதனம், இதுதான் நம் இலக்கணம். இக்கவிதைக்கு உயிர் கொடுத்த உங்கள் செவிகளுக்கு நன்றி. இன்றைக்கு செய்தித்தாள்களில் வெளியாகும் செய்திகளில் நம்மால் ஜீரணிக்கவே முடியாத செய்தி என்று சொன்னால் அது எது தெரியுமா? பெண்களுக்கு மட்டுமே நிகழக்கூடிய அந்த சொல்ல முடியாத வன்கொடுமைதான். இக்கொடுமைக்கு தண்டனை என்பது ஒருபோதும் சாத்தியமாகாது. இத்தவறே நடக்காமல் இருக்க முற்றுப்புள்ளி வைப்பதுதான் நம் நோக்கமாக இருக்க வேண்டும். அப்படி நிகழ்ந்தால் மட்டும்தான் உலகில் பெண்ணின் பெருமை உண்மையாக நிலைநாட்டப்படும் என்பதை உறுதியாக இன்று நான் முன்மொழிகிறேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று பெண்ணின் பெருமையை கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை பெருமையாக கூறியுள்ளார். அவர் மட்டுமல்ல, புலமை பித்தன் என்ற கவிஞரும் தம் பாடலில் எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அடுத்த லைன் தான் மிக முக்கியம். அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே. எவ்வளவு பெரிய பொறுப்பை நம்ம கிட்ட விட்டுருக்காங்க பாருங்க. அந்த பொறுப்பை நம்ம கண்டிப்பா சரியா சொல்ல செய்ய வேண்டும் தானே. நாம எல்லாரும் என்ன பண்ணணும்னா, நம்ம வீட்டில் பெண் குழந்தைகளும் இருப்பாங்க, ஆண் குழந்தைகளும் இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கட்டளையாக சொல்ல வேண்டிய சில பண்புகளை சொல்லிக் கொடுத்து தான் வளர்க்க வேண்டும். அப்போதுதான் நாளைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் போது மனம் தள மனம் தளராமல் ஒழுங்குமுறையுடன் நடப்பார்கள். ஆண் குழந்தையிடம் சொல்லுங்கள், பெண்களை மதித்து நட, பெண்மைக்கு தீங்கு விளைவிக்காதே, பெண்ணை துன்புறுத்தாதே, பெண் பாவம் கொள்ளாதது என்று நெற்றியில் ஆணி அடித்தார் போல் கட்டளையிட்டு சொல்லுங்கள். கேட்கவில்லையா, கட்டையால் நாலு சாத்து சாத்துங்கள். நிச்சயம் நல்வழிப்படுவார்கள், பெண்களை போற்றி நடப்பார்கள்.
பெண் குழந்தையிடம் சொல்லுங்கள், கண்டிப்பாக வீட்டில் பெண் குழந்தையிடம் சொல்லுங்கள், அநீதியை எதிர்த்து நில், துணிந்து செல். உன்னை வீழ்த்தி பெண்மையை துன்புறுத்தினால் நம் வீரமங்கை வேலு நாச்சியாரை மனதில் கொண்டு வீரப்போரிடு, உன்னை காத்திடு. பொன்னிற்கு வீழ்ச்சியுண்டு, பெண்ணிற்கு வீழ்ச்சி இல்லை. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்பதை தாரக மந்திரமாக ஏற்று பெண்ணின் பெருமையை கற்றுக் கொடுப்போம், பெண்மையை காப்போம். நாம் நமக்கு எல்லாம் ஒரு கவிஞரை ரொம்ப பிடிக்கும். யாரின் பெண்களுக்கெல்லாம் மிகவும் பிடித்த கவிஞர் யாரு? பாரதி. இந்த அக்கா கரெக்டாக சொல்லிட்டாங்க, பாரதி. அப்படிப்பட்ட பாரதியாரை பற்றி ஒரு வரலாற்று செய்தியைத்தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். பாரதிக்கும் அவர் மனைவிக்கும் பாரதிக்கும் அவர் மனைவிக்கும் ஒரு சின்ன ஊடல். செல்லம்மா என்ன பண்ணாங்க, கோவிச்சுட்டு ஊருக்கு போயிட்டாங்க. பாரதியும் அந்த செல்லம்மாவை கோபத்தில் போகிறாங்களே, சரி சமாதானப்படுத்தலாம் தடுக்கலாம் அப்படின்னு நினைக்காம ஊருக்கு போகட்டுன்னு விட்டுட்டாரு. அந்த அம்மாவும் போயிடுச்சு. அந்த அம்மா போனது போயிடுச்சு. ஆனால் நம்ம பாரதிக்கு ஒரே கவலை, மனசுக்குள்ள யோசிக்கிறாரு, ஐயோ நம்ம செல்லம்மாவை போக விட்டுருக்க கூடாதோ, சமாதானம் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு யோசிச்சுட்டு வருத்தப்பட்டு உட்காந்துருக்காரு. திடீர்னு அவருக்கு பசி வயிற்றை கிள்ளுது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே சிந்திச்சபடி உட்காந்துருக்காரு. நம்ம அக்காங்கெல்லாம் யோசிக்கிறாங்க, நம்ம என்ன வகை வகையாக ருசி ருசியாக செஞ்சு கொட்டினாலும் நம்ம வீட்டுக்காருக்கு எ நம்ம வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் அது நல்லால இது நல்லால உப்பில்லை காரம் இல்லைன்னு சொல்லிகிட்டே இருக்காரு. பேசாமல் நம்முடைய நம்மளும் இப்படி கோவிச்சுட்டு போயிட்டா நம்ம வீட்டுக்காரன் திறந்துவார் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் யாரும் இங்கே வருத்தப்பட மாட்டாங்க. ஒரே ஒரு கால் தான் பண்ணுவாங்க. யாருக்கு? கரெக்ட், உங்களுக்கு பண்ண மாட்டாங்க, சுவிகி சுகிகி பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு கால் பண்ணுனா போதும், நம்ம வீட்டு தலைவாசலில் தளவாழ இலையுடன் வந்து நிற்கும் சோறு. அப்புறம் எப்படி நம்மளை தேடுவாங்க, நம்மளை தேடி வருத்தப்படுவாங்க. ஆனால் பாரதிக்கு ஸ்விகியும் இல்லை சகியும் இல்லை, தலை விதியே என்று பசியோடு இருக்கிற அவர் பாலக்காய்ச்சி குடிக்கலான்னு சமையலறைக்கு போறாரு. அவரோட கவித்திறமெல்லாம் ஏட்டில் மட்டும்தான், வீட்டில் இல்லை. பாலை காய்ச்ச தெரியவில்லை. என்ன செய்வதுன்னே தெரியல. சமையலறையெல்லாம் ஒரே புகை மூட்டமாக இருக்கிறார், புகை மூட்டமாக இருக்குது.
இதுக்கு உதவிக்கு நம்ம பாரதிதாசன் வராரு. அவர் மட்டும் என்ன இதில் பிஹெச்டியாக படிச்சிருக்காரு, அவருக்கும் தெரியல. ஏன்னா இவங்க இருவருமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் அல்லவா, ரெண்டு பேருக்கும் கடைசி வரைக்கும் பாலை காய்ச்ச தெரியவே இல்லை. பிறகு என்னாச்சுன்னே தெரியல, பாலை காய்ச்சினாரா காய்ச்சலையா, பாலை குடிச்சாரா குடிக்கலையா, இப்படி எதுவுமே தெரியல. ஆனால் அன்னைக்கு பாரதியார் ஒரு முடிவுக்கு வந்தார். என்ன அப்படின்னு கேட்டால், அன்று இரவு அவர் யோசிக்கிறாரு, செல்லம்மா இருந்திருந்தா நம்மளுக்கு இன்னைக்கு இப்படி இந்த நிலைமை வந்திருக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு எழுதின வரிதான், இனி பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோம் அடா, இனி பெண்மை வெல்க என்று கூத்திடுவோமடா, இனி பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா, இனி பெண்மை வெல்க என்று கூத்திடுவோமடா. இந்த ரெண்டு வரி அவர் சொன்னது. மீதி நாலு வரி அவருக்கு அசிஸ்டண்ட் சொன்னது. அது யாருன்னா அது நான் தான். மீதி நாலு வரியை நான் எழுதியிருக்கேன். இனி பெண்மை வாழ்க என்று கூத்திடுவோமடா, இனி பெண்மை வெல்க என்று கூத்திடுவோமடா, துன்பம் தீர்வது பெண்மையினாலடா, அவள் நம் உயிரினும் மேலானவளடா, தாயகம் காப்பது கடமையடா, அவள் என்றும் நம் உடமையடா, இதை அறியாதவர் வெறும் மடமையடா, பெண்மையை போற்றினால் இனி நீயும் எங்கள் கவிஞரடா. பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள், அது உண்மைதான். எப்படி தெரியுமா ஐயா? இந்த பெண்கள் எல்லாம் அதிகபட்சமா அப்படி என்ன கேட்டுற போறாங்க? என்ன கேட்டுருவோம் நம்ம வீட்டில்? ஒரு திருமண நாள், ஒரு பிறந்த நாள் இப்படின்னு வந்தா தங்கத்தில் சின்னதா ஒரு தோடு, வளையல், மூக்குத்தி, மோதிரம், இப்படி ஏதாவது ஒன்று தான் கேட்போம். அது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கேட்போம். அப்படி நாங்கள் கேட்டதையெல்லாம் அன்றைக்கே வாங்கி கொடுத்திருந்தா இன்றைக்கு நீங்கள் எல்லாம் கோடீஸ்வரர்கள் தான். ஏனென்றால் தங்கத்தின் விலை எங்களை போல் உயர்ந்து உயர்ந்து உச்சமடைந்து கொண்டிருக்கிறது. பெண் புத்தி பின் புத்தி தான். பொங்கல் தீபாவளிக்கு ஒரு பட்டு சேலை கேட்குறோம். அதை வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை திட்டுறீங்க. அந்த சேலையே ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் தான் இருக்கும். ஆனால் எத்தனை எத்தனையோ தடவை திட்டு வாங்கியிருப்போம். ஒரு பீரோ முழுவதும் பட்டு சேலை தான் வச்சிருக்கிறா, இவளுக்கு இப்போவும் பட்டு சேலை வேணுமாமா அப்படின்னு கேட்பீங்க. அப்படிதானே? உண்மைதானே? ஆண்களெல்லாம் என்ன சொல்கிறீங்க? உண்மையா இல்லையா? ராஜ்மோகன் சொல்லிட்டாரு உண்மைன்னு. அவருக்கு ரொம்ப அனுபவம் இருக்கும் போல.
ஐயா, கவலையே படாதீங்க. பீரோ முழுவதும் பட்டு சேலை இருந்தாலும் இன்னைக்கு பழைய பட்டு சேலைகளை தரம் பிரித்து வெள்ளி ஜரிகை சில்வர் ஜரிகைன்னு அதுக்கு தனியாக காசு கொடுக்குறாங்க. உங்கள் காசுகளை எல்லாம் நாங்கள் என்றைக்குமே கரியாக்க மாட்டோம். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பது போல உங்கள் பணங்களை எல்லாம் நாங்கள் கடுகு டப்பாவில் சேமித்துத்தான் வைத்திருக்கிறோம். காலம் கடந்த பின்பும் தள்ளாடும் வயதில் நமக்கு கை கொடுக்கும் அந்த சீரக டப்பாவின் சிறு சேமிப்பு. இனிமேலாவது பெண்ணின் புத்தி கூர்மையை பாராட்டி பயன்பெறுங்கள். நிறைவாக ஒன்றை மட்டும் சொல்கிறேன் பெண்களுக்காக. விடியாத இரவு என்று எதுவும் இல்லை, முடியாத துயர் என்று எதுவும் இல்லை. வாழ்க்கை என்பது ஒரு முறைதான், அது இனி நம் வாழ்வின் புதுமுறைதான். பெண்களே, புதுமை பெண்களாக உருவெடுப்போம், புதிய வரலாறு எழுதுவோம், புதிய பாரதம் படைப்போம். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். எல்லாம் நன்மைக்கே. இனி பெண்மையல் இனி பெருமையெல்லாம் பெண்மைக்கே. பெண்மையை காப்போம், பெண்மையை போற்றுவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தது சரஸ்வதி கலாலயா நாட்டிய பள்ளியின் ஆசிரியர் முரளி நடத்திய பரதநாட்டிய நிகழ்ச்சியை பாருங்க.
ஜேம் ஜேம் தனனத ஜேம் ஜேம் தனனத குந்ததி கிடதக குந்தரி. ஜேம் ஜேம் தனனத ஜேம் ஜேம் தனனத குந்ததி கிடதக குந்தரி. ஜேம் ஜேம் தனனத ஜேம் ஜேம் தனனத குந்ததி கிடதக குந்தரி. ஜேம் ஜேம் தனனத ஜேம் ஜேம் தனனத குந்ததி கிடதக குந்தரி. ஜேம் ஜேம் தனனத ஜேம் ஜேம் தனனத குந்ததி கிடதக குந்தரி. ஜேம் ஜேம் தனனத ஜேம் ஜேம் தனனத குந்ததி கிடதக.
జం తణం తోం తళాంగు తై తై తత్తై తత్తై కిడతగ తకుంతరి జం తణం తోం తళాంగు తై తై తత్తై తత్తై కిడతగ తకుంతరి జం తణం తోం తళాంగు తై తై తత్తై తత్తై కిడతగ తకుంతరి తాగత జం తళాంగు తదిమి తకది తళాంగు మణి మెడలిన శ్రీ తాగత జం తళాంగు తదిమి తకది తళాంగు మణి మెడలిన శ్రీ తాగత జం తళాంగు తదిమి తకది తళాంగు మణి మెడలిన శ్రీ ఆద్యంతరహిత ఎరలవ శశసగ గంగణపతికి కై మోపులు ఆద్యంతరహిత ఎరలవ శశసగ గంగణపతికి కై మోపులు ఆద్యంతరహిత ఎరలవ శశసగ గంగణపతికి కై మోపులు విఘ్న భగ్న నిమగ్న వరస గుణ గంగణపతికి ప్రణతులు విఘ్న భగ్న నిమగ్న వరస గుణ గంగణపతికి ప్రణతులు విఘ్న భగ్న నిమగ్న వరస గుణ గంగణపతికి ప్రణతులు గంగణపతికి ప్రణతులు గంగణపతికి ప్రణతులు గంగణపతికి ప్రణతులు.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சி எப்படி இருந்தது கமெண்ட்ல தெரிவிங்க. இது நிறைய பேர் நிறையா நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறாங்க. அதனால இது தொடர் நிகழ்வாக தான் போட முடியும். இது மேக்சிமம் எபிசோடை சுருக்கி ஒவ்வொரு எபிசோடாக போடுறேன். தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய எண்ணங்களை சிந்தனைகளை ஆன்மீக வழியிலே செலுத்துங்கள். நீங்களும் அமைதி பெறுவீர்கள், உங்கள் குடும்பமும் நன்றாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். DEEPAM EYARKKAI YouTube சேனலுக்கு ஆதரவு கொடுங்கள். உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த வீடியோ அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
தீபம் நகர் பை ரத்தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு மற்றும் பொங்கல் ஆஃபர் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மட்டுமே. வீட்டுமனை வாங்குபவர்களுக்கு ரெண்டு ஆஃபர். வீட்டுமனை வாங்கினால் நாலு கிராம் தங்க நாணயம், ரிஜிஸ்ட்ரேஷன் முற்றிலும் இலவசம், வீடும் கட்டித் தருகிறோம். வீட்டுமனையுடன் வீடு கட்டுபவர்களுக்கு ஐந்து ஆஃபர்கள். வீட்டுமனை வாங்கினால் நாலு கிராம் தங்க நாணயம், ரிஜிஸ்ட்ரேஷன் முற்றிலும் இலவசம். ஆழ்குழாய் கிணறு ஐநூறு அடி பம்ப் மற்றும் சுவிட்ச் ஒயரிங் அனைத்தும் அன்பளிப்பு. சூரிய ஒளி மின்சாரம் அன்பளிப்பு. சமையல் செட் அன்பளிப்பு. சிறப்பு அம்சங்கள்: மாநகராட்சி எல்லைக்குட்பட்டது. அனைத்து சைட்டுகளும் வடக்கு பார்த்தது. அருகிலுள்ள இடங்கள்: மிக அருகில் ரத்தினம் கல்லூரி நிறுவனங்கள் நூறு மீட்டர், IT park ஐநூறு மீட்டர், பிருந்தாவன் பள்ளி ஐநூறு மீட்டர், மீனாட்சி நர்சிங் கல்லூரி நூறு மீட்டர், குடியிருப்பு பகுதி அருகில் ஐம்பது மீட்டர், பொள்ளாச்சி ரோடு ஐநூறு metre, bypass road one point three kilometres. உடனே தொடர்பு கொள்ளவும் nine eight nine four seven eight seven three six nine, double nine double four nine double seven three six nine.